Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தாரா வந்து யார் என்ன ஏதுங்கிறத சாமுண்டேஸ்வரி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிகிட்டா இருக்கும். சாமுண்டேஸ்வரி வந்து வீட்டுக்கு வந்து வரப்போகிறாங்க. என்ன சிஸ்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது சமாளிப்போம், எப்படி இருந்தாலும் சாமுண்டேஸ்வரி இங்கே தான் தங்க போகிறா ஒரு 10 நாளைக்கு. அப்படி இருக்கும்போது சமாளித்து தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அத்தை வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து ஹாஸ்னிலேருந்து எல்லோரும் வந்து போகிறாங்க. நீங்கள் வாசலில் வந்து நிற்கிறீங்களா? இல்லை சரி வராது, வீட்டுக்கு வந்தே பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. சிஸ்டர் நம்ம வராமல் விட்டுட்டா சந்தேகமாயிட போகுது, சரி வெளியில் வந்து ஃபார்மாலிட்டிக்கு நிற்போம், ஆனால் அவங்க பக்கத்துலலாம் நிற்க வேணாம், அவங்க எங்கே நின்னாலும் நம்மள தெரியாத அளவுக்கு நிற்கிற மாதிரி நின்னா போதுங்கிற மாதிரி தாரா வந்து யோசிச்சுட்டு அப்படியே தள்ளி நிற்கிறாங்க. எவ்வளோ நாள் ஆச்சு இந்த வீட்டுக்கு வந்து, இந்த வீட்டுக்கு வந்தப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், இப்போ என் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்கேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை ஜோடி இல்லாமல் பார்க்குறேனே அப்படின்னு சொல்லி சூர்யா நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. பரவாயில்லன்னு சொல்லி அந்த இடத்த வந்து welcome பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. தாராவும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க. ஏன்பா நம்ம வீட்டில் வந்து யாரோ ஒருத்தவங்க வெளியிலேருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னியே, நீ கூட வந்து அம்மாவை தத்தெடுத்திருக்கியே, அவங்க யார்? இவங்க தான் அப்படின்னு சொன்னோன்னே தாரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, இவங்க தாரா மாதிரி தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து மாஸ் பண்ணுறாங்க. தாரா ஏதாவது சதித்திட்டம் போட்டு நீயே போயிட்டேங்கிற மாதிரி ட்ராமா ஆடி திருப்பி இந்த வீட்டுக்கு வந்துட்டியோ அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க நீங்கள் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் வந்து சந்தேகப்பட்டாங்க, ஏன் மாறி கூட சந்தேகப்பட்டா. ஓ மாறி சந்தேகப்பட்டா, இப்போ மாறி நம்ம வீட்டில் வந்து இல்லை, கூட்டி கழித்து பார்த்தா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா உனக்கு புரியலையா, புரியுதா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறியா, நல்லவளா இல்லை கெட்டவள்லேருந்து நல்லவ மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி பிச்சு உதறாங்க சாமுண்டேஸ்வரி. அந்த இடத்துல நீங்கள் சொல்கிறது எனக்கு சுத்தமாக வந்து எனக்கு புரியலை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. ஓ பொட்டு, ருத்ராட்ச மாலை, இந்த பக்கம் துண்டு, இந்த சால்வை, இதை எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டா நீ வந்து தாராதான். சரி நீ அப்படி எங்கே இருந்த அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஊரில் வந்து சொல்கிறாங்க. அங்கே யார் நின்ன அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க அங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டரில் நான் வந்து ஒரு வீட்டில் வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் என்னோடய சொந்த ஊர். அதுதான் சொந்த ஊரா, பரவாயில்ல, எனக்கும் தெரிஞ்சவங்க அங்கே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, நானும் வந்து விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அம்மா உங்களுக்கு சந்தேகமே வேணாம், இவங்க தாரா தான், பூங்குன்றம்லேருந்து எல்லாரும் வந்து சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க, இவங்க தாரா இல்லைங்கிற விஷயத்த வந்து யாரும் வந்து சொல்லவே இல்லை, இவங்க மாயா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சூர்யா, அது உன்னோட நம்பிக்கை, நான் எதுக்கு வந்தேன், ஏன் வந்தேன்னு உங்கள் யாருக்கும் தெரியுமா? இந்த வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷி தான் எனக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது, இந்த வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷியா? சிஸ்டர், நீங்கள் தான் இந்த வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷி. ஆனால் நீங்கள் ஃபோன் அடித்து கூப்பிட மாட்டீங்க. ஏன்னா அவங்க வந்தால் உங்களுக்கு ஆப் ஆகிடும். இப்போயே வந்து பாதி உண்மையை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்கே. இந்த 10 நாள் எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரில. அப்படி யார் ஃபோன் அடிச்சிருப்பா? எனக்கும் தெரியலடா. சாமுண்டீஸ்வரி இருக்கிறப்ப என்கிட்ட இது மாதிரிலாம் பேசாத பாரு, சாமுண்டீஸ்வரி பார்த்தா வந்து சந்தேகப்படுவா அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி வந்து திரும்பி பார்க்குறாங்க. தாரா கிட்ட பேசுகிற மாதிரியே வந்து பேசுறியப்பா அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டியை வந்து விசாரிக்கிறாங்க. என்ன இவங்க தாரா தானே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் இவங்க தாரா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒன்று தூக்கி வாரி போட்டுருது தாராக்கும் அவங்களுக்கும். என்ன சொல்ல வர சங்கரபாண்டி, தெளிவாக சொல்லணுன்னே, நான் இவங்களை தாராவாக தான் மனசில் வந்து நினைக்கிறேன். அதனால தான் சிஸ்டர் போனப்போ எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. இவங்க தாரா மாதிரி இருக்கிறனால இவங்க கிட்ட நான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தாராக்கு அப்படியே அமைதியாக வந்து நிற்கிறாங்க. யார் கூப்பிட்டாங்கன்னு சொல்லவே இல்லையே, இந்த வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷி அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் யார் எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப வேற யார், தேவி தான் என்னை ஃபோன் அடித்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, தேவி அம்மா வாங்கன்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. இவங்களுக்கு இருக்கிற மரியாதை வேறு யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் நான் கேட்ட விஷயத்த வந்து எனக்காக செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாம்மா, நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேனா? உனக்காக தான் நான் இந்த வீட்டுக்கே வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ கேட்ட எல்லா விஷயத்தையும் உனக்காக நான் செஞ்சு கொடுக்க நான் வந்து கடமைப்பட்டிருக்கேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தாரா என்ன இவங்க கேட்குறாங்கன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டோன்னே, எனக்கு எப்படி புரியும், தாராவாக இருந்தால் புரிஞ்சிருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லும்போது அவங்கக்கிட்ட என்ன பேச்சு, அவங்க எப்போதுமே வந்து எனக்கு ஆதரவாக வந்து பேசவே மாட்டாங்க. அப்படியா சொல்கிற, வந்தோடனே உங்களை வந்து மாட்டி விடுது. அது மட்டும் இல்லாமல் தேவி தான் கூப்பிட்டு வந்திருக்காங்களா, அதான் நான் அப்புறமேட்டு சொல்கிறேன், வாங்க நம்ம மாடிக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு தேவி அம்மாவை கூட்டிகிட்டு அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்படியே வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னோன்னே தாராவும் சங்கரபாண்டி வந்து ரூம்குள்ளே போயிட்டு தேவி அம்மா தான் வர சொல்லியிருக்காங்க. என்ன சிஸ்டர் இப்படியெல்லாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து யோசிக்கும்போது நம்ம இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி வீட்டுக்கு வெளியே பார்த்தா துர்கா நம்ம தான் சதி செஞ்சுருக்கோம்னு சொல்லி அந்த இடத்துல கண்டுபிடிச்சிட்டா. இங்கே என்றானா நீங்கள் தாராங்கிற விஷயத்த வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லி சமாளிக்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியல. அப்படி தேவி அம்மாவோட ஆசையை வந்து நிறைவேற்ற வந்திருக்கானா, எனக்கு ஒன்றும் புரியலையே சிஸ்டர். நிச்சயம் வந்து சூர்யா வந்து யார் பேச்சு கேட்பான்னு அந்த குட்டி பொண்ணு தேவிக்கு கூட எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வந்து விளையாடணும். மாரிக்கு இருக்கிற அறிவு அதே மாதிரி தேவிக்கே வந்து இருக்குது. தேவி யார், தேவி அம்மா வச்சே. அப்படி இருக்கும்போது எப்படி சிஸ்டர் இல்லாமல் போகுங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து துர்காக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க தான் வந்து நம்ம தேவி வந்து சாமுண்டீஸ்வரியை கூப்பிட்டுருப்பாங்களோன்னு சந்தேகமாக இருக்குது. ஆமாம் சங்கரபாண்டி, அப்படி கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.